அல்லேலூயா. அப்ப யா தன்னுடைய குமாரனை ஏதேன் தோட்டத்தில் கொண்டு போய் வைத்தது மட்டுமல்லாமல் அவனுக்கு ஒரு கட்டளையை கொடுக்கிறார், இதை புசிக்க கூடாது. இப்ப என்ன செய்யறாங்கன்னு பாருங்க. புசிக்க கூடாதுன்னு சொன்ன காரியத்துல இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க? ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்ப நீங்க அஞ்சு ஆறு வாசிங்க.
நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது.
ஆமென். ஆ ஆ ஆமென்.
அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமா இருக்கிறது என்று கண்டு அந்த கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள்.
ஆ புசிப்புக்கு நல்லதும் ஆ கண்டு பறித்து புசித்து தன் புருஷனுக்கு கொடுத்தாள்.
அவனும் புசித்தான்.
முடிஞ்சா முடிஞ்சா இப்ப சாகவே சாவா என்று சொன்ன சாபத்திற்குள் கடந்து போய் மரணத்தை சந்திக்கிறார்களே தவிர சாபத்தை விட்டுவிட்டு இவர்கள் ஜீவனுக்குள் பிரவேசிக்கவில்லை. இப்ப யாஷுவா வரார். யாவாய தேவன் ஏதேன் தோட்டத்துக்கு வரார். வர்றதை பார்த்த உடனே இவங்க நிர்வாணி என்று புரிந்து கொண்டார்கள். முதல்ல பாவம் உட்பிரவேசித்தால் மட்டும்தான் தான் யார் என்கின்ற அறிவு நமக்கு இருக்கும். அல்லேலூயா. குழந்தை பாவம் செய்யல, என்னைக்காவது அந்த குழந்தை நான் நிர்வாணி பேசின உடனே சொல்லுமா? பேச பிறந்த தொடங்கின உடனே அம்மா எனக்கு நிர்வாணமா இருக்கு, எனக்கு துணி போடு அப்படின்னு சொல்லுமா? சொல்லும் ஒரு நாள். என்னைக்கு தெரியுமா? அந்த பிள்ளைகிட்ட பாவம் வந்த பிறகுதான் அந்த பிள்ளைக்கு தான் நிர்வாணி என்பதை அறிய முடியும். அதுவரைக்கும் நிர்வாணி என்பதை அறிய முடியாது. ஏனென்றால் அந்த சரீரம் பாவம் உட்பிரவேசிக்காத சரீரம். அல்லேலூயா. அந்த பாவம் உட்பிரவேசிக்காத அந்த சரீரம் நிர்வாணம் என்பது அறியாமல் இருக்கும். நான் சில பிள்ளைகளை பார்ப்பேன், வளர்ந்த முதல்ல துணி இல்லாம ஜட்டி இல்லாம கிடக்கிற பிள்ளை ஒரு ஒன்று வயசு தாண்டின பிறகு, ஒரு வயசு தாண்டின பிறகு நீங்க ஜட்டி போடலைன்னா கையை கொண்டு வந்து பொத்திக்கிறோம். எனக்கு ஆச்சரியமா இருக்கும் சில நேரம். அது பொம்பளை பிள்ளையா இருக்கட்டும், ஆம்பளை பசங்களா இருக்கட்டும், கையை இது இந்த சுபாவம் யார் கத்தி கொடுத்தா எனக்கு தெரியல. என்னைக்காவது தாய் தோப்பு போய் சொன்னாங்களா, மக்களே நீ துணி போடலைன்னா கையை இப்படி வச்சுக்கணும்னு சொன்னாங்களா? இல்லையே. சுபாவம் கற்றுக் கொடுக்கிறது, பாவ சுபாவம் கற்றுக் கொடுக்கிறது. நான் சொல்வது நிஜம். பாவ சுபாவம் அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கிறது. நான் நிர்வாணி. ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கற்றுக் கொடுத்த அதே சுபாவம் குழந்தைக்குள் வந்துவிட்டது. ஏன் குழந்தை பாவம் செய்கிறது? அநேக குழந்தை எப்ப பாவம் செய்து தெரியுமா? பொய் பேசி. முதல் பாவம் பொய் பேசி தான் பாவம் செய்யும். நீ தான் கற்றுக் கொடுக்குற, வேற ஒண்ணும் இல்லை. ரெண்டாவது பிள்ளை பேசுது பேசுதுன்னு பிள்ளை கெட்ட வார்த்தை போட்டாலும் ஐ என் பிள்ளை கெட்ட வார்த்தை போட்டுச்சே அப்படின்னு. அப்ப பிள்ளைக்கு தெரிஞ்சு போச்சு நான் நிர்வாணி.
தேவன் அங்கு அந்த உணர்வை கொடுக்கிறார். தாய் தகப்பன் தான் பிள்ளையை என்ன செய்யறாங்கன்னா மரணத்திற்குள் வழி நடத்துகிறீர்களே தவிர என் யா பிள்ளைகளை மரணத்திற்குள்ளாக வழி நடத்துவது இல்லை. அல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்ப ஆதாமும் சாப்பிட்டான், ஏவாளும் சாப்பிட்டான். இப்ப யா வரார், வந்தோடனே கேட்கிறார், நீங்க நிர்வாணின்னு உங்களுக்கு யார் சொன்னா? நீங்கள் நான் புசிக்க கூடாது என்று சொன்னதை நீங்கள் புசித்தீர்களோ? ஆதாம் சொல்லுவான், ஆண்டவரே நான் இல்லை ஆண்டவர், நீர் எனக்கு துணையாக கொடுத்தவள் தான் எனக்கு கொடுத்தார். உடனே ஏவாளை பாப்பாப்ல, ஏவா சொல்லுவா, ஆண்டவரே நான் இல்லை, அந்த சர்ப்பம் என்னை வஞ்சித்து விட்டது. வஞ்சனை என்றால் என்ன? இந்த வஞ்சனையின் பலன் என்ன தெரியுமா? முதலிலே காயின், இரண்டாவது ஆபேல். ரெண்டு குழந்தை பிறக்கும் தெரியுமா? சரியா சொல்லுவா, நான் கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன். ஆனா அதுக்கு பிறகு சொல்லுவா, நான் கர்த்தரால் ஒரு புத்திரனை பெற்றேன். புத்திரன் என்றால் யார், மனுஷன் என்றால் யார்? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். ரெண்டும் குழந்தையை பெற்றேன்னு சொல்லல, அவள் வார்த்தை வித்தியாசமாக இருக்கும். ஒன்று மனுஷனை பெற்றேன். குழந்தை என்னைக்கு அது மனுஷன் ஆகுமா? இன்னைக்கு யாராவது படிப்பறிவு இல்லாதவனாவது குழந்தையை போய் மனுஷன் சொல்லுவானான்னு கேட்டா இல்லையே, சொல்றது இல்லை. ஆனா ஏவாள் சொல்றா, நான் கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன். சரி, இவ எல்லா குழந்தையும் மனுஷன் தான் சொல்வாளான்னு பார்த்தா இல்ல. அப்புறம் சேத்து பிறந்த போது சொல்றா, நான் கர்த்தரால் ஒரு புத்திரனை பெற்றேன். அப்ப மனுஷனுக்கும் புத்திரனுக்கும் உள்ள வித்தியாசம் அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். எனக்கு இப்ப சொல்ல நேரம் இல்லை, நல்லா புரிஞ்சுடுங்க. மனுஷனுக்கும் புத்திரனுக்குள்ள அறிவு நமக்கு வேணும். அப்ப மனுஷன் யாரு அப்படின்னா, இங்க இருக்கிற பிள்ளைகளை பார்த்து யாருமே மனுஷன் கூப்பிடுறது இல்ல, அந்த பிள்ளைகளை பார்த்து யாரும் மனுஷன் சொல்றது இல்ல, இது பிள்ளைகள்னு சொல்லுவோம். மனுஷன் எப்ப சொல்லுவோம் தெரியுமா? அந்த பிள்ளை பிராயத்தை தாண்டி, வாலிப பருவத்தை தாண்டி, புருஷன் பருவத்தை தாண்டின பிறகு, புருஷன் மனைவிக்கு புருஷன் என்கின்ற பருவத்தை தாண்டி அப்பா என்கின்ற ஸ்தானத்திற்குள் கடந்து வருகிற போதுதான் அவனை மனுஷன் என்று சொல்லுவோமே தவிர அதற்கு முன்னாடி அவனை மனுஷன் என்று சொல்வது இல்லை. ஆனா இங்க பிறந்த குழந்தையை பார்த்து மனுஷன் சொல்லுவா. எப்படின்னு கேட்கிறேன். இவன் பாவத்தில் பிறந்திருக்கிறான். சர்ப்பம் இவளை வஞ்சித்த நிமித்தமாய். Praise yeshua. அவள் கரெக்டா தேவன்ட்ட சொல்லுவா, யாவே நான் பாவம், என்ன சர்ப்பம் வஞ்சித்தது. ஐயா தின்ன சொல்லுச்சு, சாப்பிட வச்சது அது வேற கதை, என்னை அது வஞ்சித்தது. எப்படிப்பட்டதன் மூலமாய்? நல்லா கேட்கணும். இங்க புத்தியை தெளிவிக்கக்கூடிய அந்த ஆகாரம், இச்சையை உண்டு பண்ணக்கூடிய ஆகாரம். எப்படி ஒரு பழத்துக்கு இச்சை வருமா? ஆப்பிள் பழம் சாப்பிட்டா இச்சை வருமா? ஆப்பிள் பழம் சாப்பிட்டா கண் திறக்கப்படுமா? இல்லையே. அப்ப அது என்ன? ஏவாள் கரெக்டா சொல்லுவா, அது என்னை வஞ்சித்தது, வஞ்சித்த பழத்தை நான் சாப்பிட்டு என் புருஷனுக்கு கொடுத்தேன்.
Praise yeshua. வேதம் சொல்லுகிறது, ஆதாம் தன் மனைவியை அறிந்தான். அல்லேலூயா. இங்க நிறைய சிக்கல் இருக்குது. அறிகிற அறிவு நமக்கு ரொம்ப அவசியம். ஆனா அறிகிறதுக்கு விருப்பம் இல்லை, என்ன பண்றது? அப்ப ஆதியாகமத்துடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் திட்டமும் தெளிவா சொல்லுது, வாசிங்க.
நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய்.
ஆமென். ஆமென்.
நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார்.
மண்ணா இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய். இப்பதான் சொல்றாரு, பாவம் செஞ்ச பிறகுதான் சொல்றாரு. அது வரைக்கும் மண்ணுக்கு திரும்புறதுக்கு பெர்மிஷன் இல்ல. இப்ப சொல்றாரு, மண்ணா இருக்கிறாய், நீ பாவம் செஞ்சாய், தேவ மகிமை இழந்தாய், அநேக உபாய தந்திரங்களை நீ மேற்கொண்டாய், ஆனபடியினால் எங்கிருந்து எடுக்கப்பட்டாயோ அங்கேயே திரும்பி போவாய். இப்பதான் மரணத்திற்கு ஆதாமை ஒப்புக் கொடுக்கிறார். அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். சர்வ வல்லமையுள்ள தேவன் உண்டாக்கின மனிதனுக்கு மரணம் இல்லை, அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து நடக்கிற வரைக்கும். அப்ப பிசாசுடைய போராட்டம் இல்லை, அப்ப வியாதி இல்லை, அப்ப உபத்திரவம் இல்லை, அப்ப பிரச்சனை இல்லை, கடன் இல்லை, எதுவும் இல்லை. உனக்கு சமாதான குலைச்சலுக்கு தேவையான எந்த சந்தர்ப்பங்களும் உனக்கு வராது, நீ யாவுக்குள் இருந்தால். இல்ல எல்லாம் வந்து உன்னை மரணம் ஆண்டு கொள்ளுகிற வரைக்கும் இந்த பிரச்சனைகள் உன்னை மேற்கொள்ளும். எங்க கடனை நீங்க சாதாரணமா நினைக்கிறீங்களா? கடன் படுறவன் அந்த பணத்தை என்ன பண்ணுவான் உங்களுக்கு தெரியுமா? சுகபோகமா அனுபவிப்பான். உங்களுக்கு தெரியாது. ஒண்ணு இல்ல, ஒரு பத்தாயிரம் ரூபா ஒரு கையில வந்துச்சு பாருங்க, கடன் வாங்கி வந்துருச்சு வைங்களேன், பத்தாயிரம் ரூபாய் எப்படி போகுதுன்னு தெரியாது, செலவு பண்ணி முடிச்சிருவான். ஆனா கடன் முட்டுறது பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டா முடியாது. இதை அறிகிறவன் ஞானி, அறியாதவன் தெருவுல திருவோடு ஏந்துவான்ல அவன் தான். அது நீங்க தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அறிகிற அறிவு இல்ல. ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும்னா என்ன பண்ணணும்? இந்த பத்தாயிரம் ரூபாயை நான் எப்படி சம்பாதிச்சேன்? நான் ஒரு நல்ல எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க வாழ்க்கையில முன்னேறணும்னா அவன்கிட்ட கேட்பேன், நீ கஷ்டப்பட்டு நீ சம்பாதிக்கிற பணம் இன்னைக்கு ஒரு அஞ்சு ரூபாய் சம்பாதிச்சிரு, நீ வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவ. நெத்தி வேர்வையை நிலத்துல சிந்தி இப்ப நீ சம்பாதிச்சிரு, உனக்கு நான் ஒரு மணி நேரம் தரேன், இந்த ஒரு மணி நேரத்துல வெறும் அஞ்சு ரூபாய் சம்பாதிச்சிரு. முடியுமா? முடியுமா? ஐயா வேலை இருந்தா தான் வேலை, உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும். வேலை இல்லைன்னா அஞ்சு ரூபாய் கூட, அஞ்சு பைசா கூட உங்களால சம்பாதிக்க முடியாது. வேலை வருகிற போது கிடைக்கிற பணத்தை நான் எப்படி பாதுகாக்கணும்? இல்லைன்னா இவரால் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாது. இதுதான் யா என் தேவன் இதைத்தான் சொல்றார். உன்னை நான் அழைத்தேன், உன்னை நான் வேர்திருத்தேன், உன்னை என்னுடைய பிள்ளையாக நான் ஏற்றுக்கொண்டேன். நீ அறியாத போது என்னுடைய நாமத்தை உனக்கு தரிப்பித்து தந்திருக்கிறேன். நீ எப்படி வாழ்ற? அநேக உபாய தந்திரங்களுக்குள் நீ அகப்பட்டு இன்னைக்கு நீ கடன்காரனா இருக்கிற. கான்செப்ட். இந்த கடன் தற்கொலையை கொண்டு வரும் தெரியுமா உங்களுக்கு?
எத்தனை பேர் செத்துருக்காங்க தெரியுமா? சரித்திரத்தை புரட்டி பாரு, அப்ப தெரியும் உனக்கு. உனக்கு கடன் வாங்குறது ஈஸி இல்ல. ஆமென். அஞ்சு ரூபாய்க்கு எவ்வளவு கஷ்டப்படணும்னு யோசித்தா அஞ்சு ரூபாய் செலவு பண்றது கஷ்டம். என்னட்ட கழிஞ்ச நாள்ல ஒரு சகோதரர் பேசும்போது சொன்னார், என்னோடு கூட இருக்கிறவர் பல லட்சங்கள் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். ஆனா நம்ம வெளியில போய் சாப்பிடுவோம்னு சொன்னா சாப்பிடுறதுக்கு வரமாட்டார். ஒரு பொருளை வாங்கி சும்மா வச்சிருப்போம் அப்படின்னா வரமாட்டார். பிள்ளைகளுக்கு துணி வாங்கி அனுப்புப்பா, ம் அது அவ பார்த்துக்குவா, நான் கொடுக்கறதுல அவ பார்த்துக்குவா. பல லட்சங்கள் சம்பாதிக்கிறவன் நமக்கு இப்படி நக்கவும் வழியில, இப்படி நக்கவும் வழியில, ஆனா நாம நினைக்கிறதெல்லாம் நடக்கணும். இதுதான் பிசாசின் தந்திரம், இதுதான் பிசாசுடைய கிரியை. உன்னை வஞ்சித்து உன்னை இல்லாமல் ஆக்குவதற்காக பிசாசானவன் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் ஒரு பாவம் அறியாத அவர் உனக்காக ரத்தம் சிந்தி மரித்தார். உனக்கு என்னைக்காவது அந்த எண்ணம் இருக்குதா? எனக்காக அவர் அடிக்கப்பட்டார், எனக்காக ரத்தம் சிந்தினார், எனக்காக மரித்தார், எனக்காக அவர் உயிர்த்தார். ஆனபடியினால் நான் உயிருள்ள தேவனை ஆராதிக்கிறபடியினால் இந்த பாவ செயல்களில் நான் சிக்கிவிடக் கூடாது என்கின்ற எண்ணம் என்னைக்காவது உன்கிட்ட இருக்கா? அவர் எப்படி உன்கிட்ட பிசாசு வரான்? எப்படி பிசாசு உன்கிட்ட போராடுறான்? உன்னை வஞ்சிக்கிறான், உன் பிள்ளைகளை வஞ்சிக்கிறான், உன் சந்ததியை வஞ்சிக்கிறான். எதுக்குன்னு கேட்பேன். கேட்டா பதில் இல்ல, பாவம். பைபிள் ஒண்ணு சொல்லுது தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? சுகபோகமாய் வாழ்கிறவன் உயிரோடை செத்தவன். சாவுக்கு ஒரு காரியமாக அது. நீ மரணத்துக்கு போறதுக்கு காரணம் சுகபோகமான வாழ்க்கை. அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கணும் போல. பிள்ளைக்கு மரணம் வருவதற்காகவே நீ மரண சாசனத்தை எழுதுற. தயவு செய்து ஒன்ன சொல்றேன், மரண சாசனத்தை விட்டு வெளியில வா, உன் பிள்ளை தப்பிக்கும். நமக்கு புரியல, மரணம் ரொம்ப வித்தியாசமானது, ரொம்ப கொடியது. நீ அதை பிள்ளைக்கு ஊட்டுற. முதல்ல உனக்கு சாவை நீ தெரிந்து கொள்ற, ரெண்டாவது பிள்ளைக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கிற. பிள்ளைகளுக்கு தயவு செய்து யாவுக்கு பயப்படுகிற பயத்துல பிள்ளைகளுக்கு உன்னுடைய கஷ்டங்கள், உன்னுடைய நிலை என்ன, நீ கடன் வாங்குறியா, நீ ஆசீர்வாதமாக இருக்கிறியா என்கின்ற உண்மையான நிலை தெரிந்து பிள்ளைகளை அவர்களை சரியான வழியில் நீ நடத்தணும். நடத்துறியா? Praise yeshua. அல்லேலூயா. நம்ம அப்படி செய்யறதே இல்லையே. பாசத்தை நான் அதனால தான் பல நாள் உங்க சபையில உங்களுக்கு சொல்றேன், பாசத்தை தயவு செய்து வெளியில காட்டாத, பாசத்தை உள்ளடக்கு, கோபத்தை வெளியில வை, பிள்ளைகள் சரியாக நடக்கும். அல்லேலூயா. நம்ம கோபத்தை காட்டுறதில்ல. உண்மை சொல்றேன், இந்த ஐயாவை நான் மதிக்கிறேன். அவர் பொம்பளை பிள்ளை மேல ரொம்ப பாசம். ஆனா அந்த பாசத்துக்காக பிள்ளைகிட்ட மயங்கி இருப்பாரான்னு கேட்டா இல்ல. என் பிள்ளை இப்படித்தான் நடக்கணும். ஐயா உண்மைதான் ஐயா. பையன் ஒரே பையன், பையன்ட்ட பாசம் காட்டுறாரு, அந்த பாசத்தை மறைச்சுக்கிடுவாரு. பையனுக்கு இன்னைக்கு வரைக்கும் பயம். உன்னை கண்டா உன் பிள்ளை பயப்பட மாட்டேங்குது. என்ன காரணம்? நீ செல்லம் கொடுத்து வச்சிருக்கிற, நீ பாசம் கொடுத்து வச்சிருக்கிற, அது மரணத்திற்கு கடந்து போவதற்காக நீ அதை செய்யற. பிள்ளைகளுடைய மரணம் உனக்கு எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாரு.
Praise yeshua. இல்ல, நீ மாறணும். சரி, மரணம் எதனால் வருகிறது? நீதிமொழியின் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துக்கு வாங்க.
மனுஷனுக்குச் செம்மையாய்த் தோன்றுகிற வழி உண்டு, அதின் முடிவோ மரண வழிகள்.
முதல் மரணம் ஒரு மனுஷனை சந்திக்கிறதற்கான முதல் வழி அவனுக்கு செம்மையா தோணுகிறது, அவ்வளவுதான். தேவ சமூகத்துல போய் கேட்க மாட்டான், ஆண்டவரே நான் என்ன செய்யணும்னு கேட்க மாட்டான். அதான் சொன்னேன்ல, ஆயிரம் ரூபா வந்தா ஆயிரம் ரூபாய் எப்படி தீர்த்து கட்டலாம் இதுதான் யோசிப்பான். தேவன் கொடுத்திருந்ததென்றால் தேவ சமூகத்துல போய் கேட்கணும். முதல்ல அந்த பணத்தை வச்சு ஜெபம் பண்ணணும். நமக்கு தெரியாது. ஜெபம் பண்ணி இதை நான் என்ன செய்யணும் ஆண்டவரே எனக்கு சொல்லும் அப்படின்னு கே யாவுக்குரியதை யாவுக்கும் எனக்குரியதை நான் எடுத்துக்கிட்ட பிறகு தேவ சமூகத்தில் அதை வச்சுக்கணும். வச்சு தேவனிடத்தில் ஆலோசனை கேட்கணும். அந்த பழக்கம் நம்மகிட்ட கிடையாது. அதனாலதான் பணம் போற திசை நமக்கு தெரியாது. சரியா? ஏன்னா மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதனுடைய முடிவு மரணம். ஒன்னாவது மரணம் உனக்கு செம்மையாய் தோன்றுகிறது. இரண்டாவது மரணம் ரோமருடைய புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும்.
அடுத்த மரணம் என்ன தெரியுமா? மாம்ச சிந்தை. நீ மனுஷன் அல்லவா, மண் அல்லவா, மண்ணான சிந்தனைக்குள் கடந்து போய் இது சரி இது தப்புன்னு முடிவு பண்ற பாரியா, அங்கதான் உனக்கு மரணம். ஏன்னா ஆதாமுக்கு எதனால் மரணம் வந்தது? நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசித்து அவன் நன்மை தீமை அறிந்தபடியினால். நீ இன்னும் நன்மை தீமை நீ யோசிக்காத, உன்னை ஆண்டு கொள்ளுகிறவர் சொல்லணும். அவருடைய சித்தம் இல்லாமல் நீயே எல்லாத்தையும் முடிவு பண்ற, அதனால தான் உனக்கு மரணம் வருது. மூணாவது காரியம் ஒன்று ரெண்டு கொரிந்தியருடைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுவதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குறது.
ஆமென்.
லௌகிக துக்கமோ
லௌகீக உலக துக்கமோ அது மூணாவது.
மரணத்தை உண்டாக்குகிறது.
பாத்தீங்களே, நல்லா பாத்துக்க, இதெல்லாம் மரணம் சேர்ந்துதான் உனக்கு மரணம் வர்றதுக்கு காரணம். லௌகீக அதாவது உலக துக்கம், உலக ஆசை, உலக எண்ணங்கள் உன்னை மரணத்துக்குள்ளாக கொண்டு போகிறது.